கணவன் இல்லாத நேரத்தில் ஒரு பெண்ணின் அழுகை. நான் அவனுக்கு என்ன குறை வைத்தேன்? எப்போதும் வீட்டில் அவனுக்காக நான் இருந்தேன். அவன் வீழ்ந்த நேரத்தில் கையில் தாங்கியவள் நான் தான். சமையல் வேலையும் பார்த்தேன், பசங்களை கவனிச்சேன், அவனுடைய குடும்பத்தையும் பார்த்தேன். ஆனால் என் உணர்வுகளுக்கு யாராவது இடமளித்தார்களா? அவன் தினமும் வேலைக்கு போறான், வந்ததும் முகம் சரியில்லை, சண்டையா இருந்தாலும் கோபமா இருந்தாலும் சும்மா என்னையே தாக்கும் வார்த்தைகளை பேசிவிட்டு போயிடுறான். ஒரு நாள் கூட என் கண்களில் உள்ள அழுக்கை அவர் பார்த்ததுண்டா? நான் சிரிக்கிறேன், ஆனால் என் உள்ளம் அழுது கொண்டிருக்கிறது. தனிமையில் எனக்கு நானே ஆறுதல் கூறிக்கொள்கிறேன். கண்ணாடியிலே என் முகத்தை பார்க்கிறேன். நீயும் ஒரு பொண்ணாதான், உனக்கும் உணர்வு இருக்குன்னு சொல்லிக் கொள்கிறேன். அவன் கேட்டிருந்தா, நீ சோர்ந்திருக்கேன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தா அது போதும். அந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் என் இதயம் துடிக்குது. இதுதான் நம்மை போன்ற பெண்களின் உலகம். அவள் அழுகிறாள், ஆனால் சத்தமில்லாமல். ஏனெனில் அவள் கண்ணீரை புரிந்து கொள்வதற்கு ஒருவர் கூட இல்லை என்பதே அவளது பெரும் துயரம். அவளின் அன்பு மற்றவர்களுக்காக, ஆனால் அவளது துயரம் அவளுக்குள் மட்டும். இந்த கதையை கேட்டு உங்களுக்கு நிச்சயம் ஒரு ஒளி வரும். இது போன்ற இன்னும் பல உணர்ச்சிமிக்க கதைகள் கேட்க Manathin Kural Talks சேனலை இப்போதே Subscribe பண்ணுங்க. மனதின் குரல், உங்கள் மனதின் ஓசை.